இந்த புதிய சிக்கல் ஒற்றுமைன்ற பேர்ல அதிமுகவோட செல்வாக்குக்கு ஒரு பின்னடைவை ஏற்படுத்த பார்க்குறாங்க, மூத்தவர்களே முன்னோடிகளே இப்படி செய்தால் எப்படின்னு ஒரு விரக்தியும் புலம்பல் டோனும் உதயகுமார்கிட்ட வெளிப்படுதே. இதுக்கு பின்னாடி இயக்குறது யார் சார் இந்த ஹோல் டிராமா?
பாரதிய ஜனதா தலைவர்கள் செங்கோட்டையன் அவர்களை சந்தித்திருப்பதை பார்க்கும்போது பாரதிய ஜனதா இயக்குகிறது என்கிற சந்தேகம் தான் வருது. திமுக இதன் பின்னணியில் இருக்கிறதுன்னு சொல்லப்பட்டாலும் அது நம்புற மாதிரி இல்லை. காரணம், இந்த டெல்லி பஞ்சாயத்து இப்போது முதல் முறையாக நடக்கல. இங்க எண்பத்தி நாலு காலகட்டத்தில் எம்ஜிஆர் அவர்கள் உடல்நலம் சரியில்லாமல் போய் ஜெயலலிதா அவர்கள் பிரச்சாரத்துக்கு பயன்படுத்தப்பட்டு எண்பத்தி ஐந்து அவர் திரும்பி வந்த பிறகு ஜெயலலிதா புறக்கணிக்கப்பட்டார், ஆர்எம்பி உட்பட. அப்போ வந்து சேலம் கண்ணன் அவர் தான் ஜெயலலிதாவின் தீவிர ஆதரவாளர். அவர் தலைமைக்கு கீழே வந்து இதே மாதிரியான குரல்கள் எழுந்து கொண்டிருந்தது. ஜெயலலிதா அவர்கள் வந்து டெல்லியில அப்போ பிரதமர் ராஜீவ்காந்தி அவரை சந்தித்ததாகவும் அதிமுகவில் நிலவுகிற உட்கட்சி பிரச்சனைகளை அவரிடம் சொன்னதாகவும் குற்றம் சாட்டியது எம்ஜிஆர் அவர்கள். நாங்கள் அண்ணால இருக்கும்போது எம்ஜிஆரோட அறிக்கையில இனிமேல் கட்சிக்காரர்கள் ஜெயலலிதாவோடு தொடர்பு வைத்துக் கொள்ள கொள்ளக்கூடாது, என்னை மீறி வந்து அவர் டெல்லிக்கு செல்கிறார், இப்படிதான் வந்து எம்ஜிஆர் அவர்கள் அறிக்கை வெளியிட்டார்கள். அது பிறகு எண்பத்தி ஏழு எம்ஜிஆர் மரணத்தின் போதுதான் நாங்கள் வந்து ஜெயலலிதா அவர்களை அந்த ஊர்வலத்துல மீண்டும் ஒரு முறை பார்த்தோம். எண்பத்தெட்டு வந்து கட்சி உடைந்தது. டெல்லி பஞ்சாயத்து எப்போதுமே வந்து கடைசியில உடைப்புல தான் போய் முடியும். காரணம் என்னவென்றால் அவர்களுக்கு அவர்கள் கட்சியை வளர்க்க வேண்டும் என்கிற எண்ணம். congress கட்சிக்கு அந்த எண்ணம் அந்த காலத்துல இருந்தது, இன்றைக்கு bjp க்கு இருக்கிறது. எனவேதான் அதிமுகவின் அதிருப்தி குரல்களை டெல்லிக்கு வரவழைத்து பேசுகிறார்கள். இது கடந்த காலம் உணர்த்திய பாடம். இன்றைய வரைக்கும் அதிமுக பாடம் கற்றுக்கொண்டதாக எனக்கு தெரியவில்லை.
ஷ்யாம் சார், எனக்கு ஒரு பல புரியாத புதிர் மாதிரி சில விஷயங்கள் இருக்கு. ஒன்று, டிடிவி தினகரன் டெல்லிக்கே போகல. சில நாட்களுக்கு முன்பு வரையிலும் நாங்கள் கூட்டணி, நாங்கள் தான் NDA, எங்கள்கிட்ட தான் இபிஎஸ் வந்து சேர்ந்துருக்கிறாரு, நீங்கள் ஏன் சேர்ந்தீங்கன்னு அவர்கிட்ட தான் கேட்கணும், நாங்கள் NDA ல தொடர்றோம்னு சொன்னார். யார் முதலமைச்சர் வேட்பாளராக இருந்தாலும் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, பெரிய பெரிய கட்சி எதுவோ அவங்க முடிவு பண்ணிக்கட்டும் அப்படின்ற தோ ஒரு டோனை கொடுத்தாரு. இப்போ திடீர்னு இபிஎஸ்ஸை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு ஒரு டோன் எடுக்கிறார். இன்னொரு புறத்தில் ஓபிஎஸ்க்கு விமான நிலையத்தில் ஒரு நிமிடம் நின்று வரிசையில் நின்று வரவேற்பதற்கு அவர் தவம் கிடந்தார். பிரதமர் அலுவலகத்திலிருந்து அதுக்கான வாய்ப்பு அவருக்கு மறுக்கப்பட்டுச்சு. இன்னொரு பக்கம் செங்கோட்டையனை டெல்லி கூப்பிட்டு பார்க்குறாங்க. ஒன்றோட ஒன்று என்ன நோக்கத்துக்காக செய்யப்படுது, யார் இதை இயக்குறாங்க, என்ன நோக்கம் இதுக்கு பின்னாடி, என்ன பின்னணின்னு புரிஞ்சுக்க முடியல சார்.
முரண் காய்களை எப்போதுமே டெல்லி நடத்துங்க. அது வந்து ஒரு தந்திர பூமி. எதிரெதிர் துருவங்களையும் எதிரெதிர் காய்களையும் நகர்த்துவதன் மூலமாக அவர்களுக்கு என்ன அனுகூலம் தான் பார்ப்பார்கள். நீங்க சொல்றது சரிதான். டிடிவி அவர்கள் ஆரம்பத்தில் அப்படித்தான் கூறினார். ஆனா அதுக்கு பிறகு என்ன ஆச்சுன்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்களிடமிருந்து எந்த விதமான அனுசரணையும் கிடைக்காதுங்கிறத அவர் உணர்ந்து கொண்டார்.
அதே மாதிரி வந்து டெல்லி பஞ்சாயத்து அது ஆபத்தாகத்தான் முடியும், பிப்ரவரி மாதம் வரைக்கும் காத்திருந்து அதுக்கு பிறகு எதுவுமே கிடைக்காம போனா என்ன பண்றது? எனவே தான் அவர் இந்த முடிவு எடுத்திருக்கிறார். இப்போ டிடிவி நிபந்தனைக்கு உட்பட்டு எடப்பாடி பழனிசாமியை மாற்றுவதற்கு வந்து bjp இப்போதைக்கு தயாராக இருக்காது. அப்ப டிடிவி வேற அணிதான். அண்ணாமலை என்ன சொன்னாலும் டிடிவி என்பவர் இனிமேல் வந்து NDA கூட்டணியில் கிடையாது. அவரே சொல்லிவிட்டார் திமுக கூட்டணிக்கு வர முடியாது அப்படின்றால் அவர் vijay நோக்கி தான் போக வேண்டும், வேற வழி கிடையாது. ஓபிஎஸ் அவர்கள் அவர் இப்போ உதாரணமாக வைஸ் பிரசிடென்ட் election ஓபிஎஸ் ஆதரவு வந்த ஒரே ஒரு எம்பி, அவர் யாருக்கு ஓட்டு போட்டார்? அப்ப இன்னமும் ஓபிஎஸ்க்கு அந்த நம்பிக்கை இருப்பதாகத்தான் நான் உணர்றேன். ஆனா ஏமாற்றப்படுவார், ஏமாற்ற அடைவார் என்பதும் எனக்கு நன்றாகவே தெரியும். பழைய வரலாறு அப்படிப்பட்ட வரலாறு தான். அப்போ இதுல வந்து அதிமுகவின் உட்கட்சி பஞ்சாயத்துல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவர் அதிமுகவின் பொதுச் செயலராக சுற்றுப்பயணம் போய் ஒரு செல்வாக்கு வளையத்தை உருவாக்கி வைத்திருக்கிறார் என்று உணரும் போது தானே இது வருது. அதிமுகவுக்கு நிர்பந்தம் கொடுப்பதற்கு எடப்பாடி பழனிசாமிக்கு நிர்பந்தம் கொடுப்பதை தாண்டி அவர் வளர்கிறார் அப்படிங்கிற உணர்வு டெல்லிக்கு வந்திருக்கணும்ல. இல்லைன்னா செங்கோட்டையன் அவர்கள் மார்ச் மாதம் சொன்னாரு, ஏப்ரல் மாதம் வந்து கூட்டணி அறிவிப்பு அமித்ஷாவால வெளியிடப்பட்டது. அது பிறகு மீண்டும் இப்போதானே வராரு செங்கோட்டையன் இந்த களத்துக்கே, அதிமுக இணைப்பு குரல்ங்கிற விஷயத்துக்கே இப்போதானே வராரு. அப்போ நீக்கப்பட்ட போதெல்லாம் செங்கோட்டையன் என்ன பண்ணிட்டு இருந்தாரு? அவரு சேர்ந்தானே வந்து அதுக்கு உடந்தையாக இருந்தார். அப்ப அப்ப ஏன் அவர் குரலை கொடுக்கல? அப்ப அதிமுக ஒற்றுமை தேவையில்லையா? அவர் சீனியர் லீடர் தானே, எழுபத்தி ஏழுல இருந்து அவர் எம்எல்ஏ. எடப்பாடி பழனிசாமிக்கும் பன்னெண்டு வருஷம் முன்னாடி அவர் எம்எல்ஏங்க. எடப்பாடி பழனிசாமியோட அதிக முறை எம்எல்ஏ இருந்தவர்.
இல்லை, பல மாதங்கள் பல பத்து மாதங்கள் அமைதியாக இருந்துட்டு திடீர்னு பத்து நாள் அவகாசம் கொடுக்குறாரு, கெடு கொடுக்குறாரு. அதையும் புரிஞ்சிக்க முடியல.
பல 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 பத்து மாதங்கள் பல பல பத்து மாதங்கள் அமைதியாக இருந்தது.
பல பல பத்து மாதங்கள் அமைதியாக இருந்தவர் திடீர்னு பத்து நாள் கெடு அப்படின்னு வராரு. அதையும் காரணம், நேரம், டைமிங்கு, கான்டெக்ஸ்ட் புரிஞ்சிக்க முடியல. இன்னொரு புறத்தில் பத்து மாதத்துக்கு முன்னாடியே தேர்தல் கூட்டணியை திரு அமித்ஷா வந்து இங்கே அறிவித்தார். அப்போ admk ரிலக்டண்ட்டாக இருந்தது மாதிரி இருந்தது, ஒரு அணி ஒரு ஷேப்புக்கு வரல. அப்போ அவங்க சொன்னது வந்து திமுக கூட்டணி வலுவாக இருக்கிறது, எதிர்த்து வலிமையான கூட்டணியை ஆரம்பத்திலேயே அமைத்து அந்த கூட்டணி தொடர்ந்து ஒரு இயக்கமாக மக்கள்கிட்ட போகணும், அப்போ தான் ஒரு நம்பகத்தன்மையை மக்கள்கிட்ட வரும், ஒரு ஜெல் ஆகும் அலையன்ஸு அப்படின்னு சொன்னாங்க. இப்போ வந்து அதற்கு மாறா காரியங்கள் நடக்குதே சார்.
கண்டிப்பாக அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணி அறிவிக்கப்பட்டு தொண்டர்கள் மத்தியில ஒரு விரக்தி கோபம் எல்லாம் இருந்தது. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா அது ஜெல்லாக ஆரம்பிச்சதுங்க. ஆரம்பிச்சது எடப்பாடி பழனிசாமியோட டூர் ப்ரோக்ராம்ல, ஆரம்ப கால டூர் ப்ரோக்ராம்லாம் ரொம்ப ஆர்கனைஸ்டு. அப்போ ஆர்கனைசேஷன் அவருக்கு பின்னாடி இருக்குன்னு ஆயிருது. எவ்வளவுதான் செலவு பண்ணாலும் நம்ம ஆர்கனைஸ் பண்ணி ஆட்களை கொண்டு வர்றதுக்கான ஒரு பெரிய ஸ்ட்ரக்சர் கீழே வேலை பார்க்கணும். அது இருந்ததாகத்தான் நான்லாம் நினைத்தேன். அப்போ திமுக திமுக அணிக்கு போட்டியாக இப்போ எடப்பாடி பழனிசாமி வெற்றி அடைந்தால் பிற கட்சிகள் போகும்ல. இப்போ பாமக அது இன்றைக்கு வந்து ஒரு பெரிய இக்கட்டான நிலையில் இருக்கிறது. எது எப்படி இருந்தாலும் எடப்பாடி பழனிசாமியை அவரது தலைமையை ஏற்றுக்கொண்டு அந்த அணிக்கு போவதற்கான வாய்ப்பு இருந்தது. தேமுதிக கிட்டத்தட்ட அப்படியான சிக்னல்களை கொடுத்துட்டு இருந்தாங்க.
இப்ப புதிய தமிழகம், அதே மாதிரி வந்து ஜான் பாண்டியன் இவர்கள் கூட வந்து எதிர்ப்பு குரல் கொடுக்குறாங்களே. இப்போ பசும்பொன் தேவர் ஐயா பேரை சூட்டணுங்கிற அந்த விஷயம் டாக்டர் சுப்பிரமணிய சாமி சொன்னதுங்க. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு அன்றிலிருந்து இன்று வரை அது ஓடிட்டு இருக்கிற விஷயம். அப்பெல்லாம் பெரிய எதிர்ப்பு குரல்கள்லாம் கிடையாது. ஆங்காங்கே வந்து சில சில சல சலசலப்புகள் இருக்கும். ஆனா எடப்பாடி பழனிசாமி அப்படி சொன்ன உடனே உடனடியாக ரெண்டு தரப்பும் எதிர்க்குது. எதிர்ப்பை புரிந்து கொள்ள முடிகிறது. ஆனா எதிர்ப்பின் வேகம், அப்ப பாரதிய ஜனதா கூட்டணி NDA கூட்டணியில அவங்க இடம்பெற போறாங்கன்னா இந்த எதிர்ப்பை வந்து பகிரங்கமா காட்ட முடியாது.
ஆ, அது உண்மையிலே ஆச்சரியமான ஒரு விஷயம்தான். அது ஜெயலலிதா அவர்களோ கலைஞர் அவர்களோ இருந்த காலத்தில் இப்படி ஒரு கோரிக்கை முன்வைக்கப்பட்டா அந்த கூட்டணியில் இருக்கிற ஜூனியர் பார்ட்னர்ஸ் வந்து அதற்கு முரண்பட்டா கூட அந்த எதிர்ப்பை வெளிப்படுத்துகிற தன்மையில் வந்து ஒரு சாஃப்ட் டோனும் ஒரு வேண்டுகோள் தன்மையும் தான் இருக்கும், காயப்படுத்திடக்கூடாதுன்னு. இங்கே வந்து இபிஎஸ்க்கு அறிவுரை சொல்கிற இடத்துக்கும் ஒரு காட்டமாக எதிர்வினை பண்ணுற இடத்துக்கும் ஜூனியர் பார்ட்னர்ஸ் நகர்றது கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருந்தது.
ரொம்ப ரொம்ப வித்தியாசமா இருந்ததுங்க. காரணம் வந்து இந்த இந்த கோரிக்கை என்பது நீண்ட நெடுங்காலமா இருக்கிற கோரிக்கை. அதை வைத்தான் நான் சொல்றேன். தொண்ணூத்தி எட்டுல இருந்து இருக்கிற ஒரு கோரிக்கை. சுமந்துக்கெல்லாம் இது நல்லாவே தெரியும். அப்படியான ஒரு கோரிக்கையை நீங்க சொல்ற மாதிரி ஒரு சாஃப்ட் டோன்ல இல்ல இதை எல்லாரையும் பார்த்து செய்யுங்கன்னு சொல்லியிருக்கலாம். ரெண்டு கோரிக்கை அதுல, இப்ப விமான நிலையத்துக்கு பேரு பாரத ரத்னா, ரெண்டு கோரிக்கை. அப்ப ரெண்டுமே வந்து கிட்டத்தட்ட மத்திய அரசாங்கம் தான் முடிவு செய்ய முடியும். அப்ப எடப்பாடி பழனிசாமியை எதிர்ப்பது என்பது பாரதிய ஜனதா கூட்டணியில் இடம்பெற மாட்டோம்னு மறைமுகமா உணர்த்துவது மாதிரி இல்ல அது தெரியுது. அப்போ எடப்பாடி பழனிசாமி பலவீனமாகிறாருன்னா பலவீனத்தின் பலன் வந்து திமுக கிடைக்குங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். அப்படி இருக்கும்போது ஏன் பாரதிய ஜனதா செங்கோட்டையன் அவர்களை அழைத்து பேச வேண்டும்? அது உண்மையிலேயே எனக்கு புரியவே இல்லை. அதாவது ரகசியமா எவ்வளவு பேர் போயிட்டு வராங்க. ஒரிசா ரூட் ஒண்ணு இருக்கு, இந்த ஒரிசா ரூட்ல போயிடுவாங்க, இல்ல வேற மாநிலத்துக்கு போய் டெல்லிக்கு போய் ரகசியமா பார்த்து பேசிட்டு வருவாங்க. பகிரங்கமாக அவர் வெளியில வந்து பேட்டி கொடுக்குறாருல, நான் இன்று டெல்லி போகிறேன், ஹரித்வார் போகிறேன், ராமரை பார்க்க போகிறேன்னு சொல்லிட்டு அவரோட ராமர் வந்து அமித்ஷாவெல்லாம் இருக்காரு.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News Bell Icon click பண்ணுங்க.